Viewers, welcome to beabook. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில வாய்மை அதிகாரத்திலிருந்து 5 குறள்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முந்தைய வகுப்புலையும், அதாவது நேற்றைய தினமும் திருக்குறள் பகுதியிலையும் இந்த வாய்மை அதிகாரத்திலிருந்து முதல் 5 குறள்களை பார்த்தாச்சு. சோ மீதி இருக்கக்கூடிய 5 குறள்களை தான் இன்றைக்கு பார்க்க போறோம். முதல் குறள், பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் அப்படின்றாங்க. அன்ன அப்படின்னா என்னன்னா அவை போல, அதாவது அவை போல்வன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது போல அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அன்ன அப்படிங்கிறது. போல, அன்ன இது எல்லாமே ஓம உருபு, அந்த மாதிரி அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடியது. சோ அப்ப பொய்யாமை அப்படின்னா பொய் பேசாம இருக்கக்கூடியது. அப்ப ஒருத்தன் வாழ்க்கையில வந்து பொய் பேசாம இருந்தானா அது போல புகழ் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வேற எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. அதான் பொய்யாமை அன்ன புகழ் இல்லை அப்படின்னா பொய் பேசாமல் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ் பெற்ற வாழ்வை போல வேற எந்த ஒரு வாழ்வுமே கிடையாது, ஒரு புகழ் மிக்க ஒரு வாழ்க்கை கிடையாது. அப்படி அவன் ஒருவன் பொய் பேசாமல் வாழ்கின்றான் எனில் எய்யாமை எல்லா அறமும் தரும். அவனுக்கு அவன் வருந்தாமலே, எய்யாமை அப்படின்னா வருந்தாமை அப்படின்னு அர்த்தம். அவன் வருந்தாமலேயே அவனுக்கு தேவையான எல்லா நலன்களையும் அந்த பண்பானது, அந்த பொய் பேசாமல் இருக்கக்கூடிய அந்த ஒழுக்க பண்பானது அவனுக்கு தரும் அப்படின்றாங்க. சோ இதுதான் இந்த குறளுக்கான பொருள். மறுபடியும் பார்க்கலாம். பொய்யாமை அன்ன புகழ் இல்லை அப்படின்றாங்க. அப்ப பொய்யாமை அப்படின்னா பொய் பேசாமல் இருப்பது, அன்னனா அது போல, புகழ் இல்லை அப்படின்றாங்க. அப்ப பொய் பேசாமல் ஒருவனுக்கு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ் போல வேற எந்த ஒரு புகழுமே கிடையாது அப்படின்றாங்க. அப்படி பொய் பேசாமல் வாழக்கூடிய அவனுக்கு அவன் வருந்தாமலேயே அவனுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எல்லா அறங்களும் எல்லா நலன்களும் அவனை வந்தடையும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அதான் பொருள். பொய் பேசாமை ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும், அஃது அவன் வருந்தாமலே அவனுக்கு எல்லா நலன்களையும் தரும் அப்படின்றாங்க. இரண்டாவது குறள், பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்றாங்க. அப்ப பொய்யாமைனா என்னது? பொய் சொல்லாம இருக்கக்கூடியது. அப்ப இந்த பொய் சொல்லாம இருக்கணுங்கிற அந்த அறம் பொய்யாமை ஆற்றின், பொய்யாமை ஆற்றினா என்னைக்கும் பொய்க்காது, பொய்க்காதுன்னா என்னைக்கும் அதை விட்டுடாம அப்படின்னு அர்த்தம். சோ அதான் இந்த ரெண்டாவது பொய்யாமைங்கிறது பொய்க்காது அப்படிங்கறத மீன் பண்ணக்கூடியது. அப்ப பொய்யாமை அப்படின்னா பொய் சொல்லாம இருக்கக்கூடியது. சோ அந்த அறத்தினை, அந்த பொய் சொல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அறத்தினை பொய்க்காது, ஒரு நாளும் அதை கடைபிடிக்காம விடாம தொடர்ந்து கடைபிடித்தோம் எனில், ஆற்றின் அப்படின்னா இடைவிடாமல் அதனை கடைபிடித்தால் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்றாங்க. பிற அறங்களை எதுவும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சோ ஒரு சில அறங்களை செய்யக்கூடாத செயல்களை செய்யாமல் இருப்பது நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில தீய செயல்களை நம்ம செய்யக்கூடாது, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பிற அறங்களை நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் செய்யாமை செய்யாமை நன்று. அந்த மாதிரி வேற வேற ஒரு அறங்களை நாம் செய்யாமல் இருப்பதே நல்லது அப்படின்றாங்க. அடுத்தது, பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிடாமல் கடைபிடித்தால் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியதில்லை. ஓகேங்களா? மூன்றாவது குறள், புறத்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும் அப்படின்றாங்க. புறத்தூய்மை அப்படின்னா நம்ம உடம்புடைய சுத்தமானது, அந்த வெளிப்புற சுத்தமானது நம்ம குளிக்கிறதுனால அமையும். கரெக்டா? அப்ப நீரால் அமையும். அதுதான் உடல் தூய்மையானது நீரால் உண்டாகும். அதுதான் நீரான் அப்படின்னா நீர். அப்ப புற தூய்மை அப்படின்னா இந்த உடல் தூய்மை, அந்த உடல் தூய்மையானது நீரால் அமையும். அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும் அப்படின்றாங்க. அகத்தூய்மை, அகம்னா என்னது? உள்ளம். சோ அப்ப அந்த உள்ள தூய்மையானது எதனால் காணப்படும் அப்படின்னா உண்மை, நீங்க பேசக்கூடிய அந்த உண்மையின் வழியாகத்தான் வெளிப்படும் உங்களுடைய உள்ள தூய்மை அப்படின்றாங்க. உங்களுடைய உள்ளம் எவ்வளவு சுத்தமானது அப்படிங்கிறது நீங்கள் பேசக்கூடிய அந்த சொற்கள், வாய்மையான சொற்கள், உண்மையை பேசுனீங்க அதுலதான் வெளிப்படும் அப்படின்றாங்க. அடுத்தது, ஏன்னா இதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா என்ன நடந்தாலும் பொய்யே சொல்ல மாட்டாங்க, உண்மையே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பர்சனுடைய அந்த உள்ள தூய்மை, அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறத அவன் பேசக்கூடிய அந்த வாய்மை தான் வெளிப்படுத்துகிறது. அதுதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. சோ அவன் எந்த மனம் படைத்தவன், எப்படிப்பட்ட உள்ளம் படைத்தவன் அப்படிங்கறத அவன் பேசக்கூடிய அந்த சொற்கள், அந்த உண்மையான சொற்கள் தான் வெளிப்படுத்துகிறது. ஆனா ஒருத்தனுடைய வெளிப்புற தூய்மையானது அவன் குளிச்சுட்டு வந்துட்டானா முடிஞ்சு போச்சு, அந்த நீரால் வந்து உண்டாகக்கூடியது. ஓகேங்களா? நான்காவது குறள், எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்றாங்க. சோ விளக்கு அப்படிங்கிறது என்னது? ஒரு இருளை போக்குவதற்கான ஒரு ஒளிச்சத்தை, ஒளியை தரக்கூடியது, ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியதுதான் விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ அப்ப எல்லா விளக்கும், அதாவது இந்த புற இருளை போக்கக்கூடிய எல்லா விளக்கும் விளக்கு அல்ல. யாருக்கு? சான்றோருக்கு. அப்ப சான்றோர் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எதுதான் விளக்கு அப்படின்னா பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யா அப்படின்னா பொய் பேசாம இருக்கக்கூடிய அந்த உண்மையான விளக்குதான் விளக்கு அப்படின்றாங்க. அதுதான் சான்றோருக்கு புற இருளை நீக்கக்கூடிய விளக்குகளை விட அகத்தின் இருளை நீக்கக்கூடிய பொய் பேசாமையே உண்மையான விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த புற வெளியில் தோன்றக்கூடிய இருளை போக்குவதற்கான விளக்கெல்லாம் அவர்களுக்கு உண்மையான விளக்கு அல்ல. அவர்களை பொறுத்தவரையில் எது உண்மையான விளக்கு அப்படின்னா ஒரு மனிதனின் அகத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளை போக்கக்கூடிய பொய் பேசாமல் இருக்கக்கூடிய அந்த விளக்கு தான் உண்மையான விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, யாம் மெய்யார் கண்டவற்றுள் இல்லை எனைதொன்றும் வாய்மையின் நல்ல பிற அப்படின்றாரு. அதாவது யாம் மெய்யார், மெய் அப்படின்னா உண்மை. சோ யான் உண்மையாக கண்டவற்றுள், நான் உண்மையா பார்த்ததுல சொல்றேன், கண்ட பொருட்களில் நான் சொல்கின்றேன். இல்லை எவை தோன்றும் எனைதொன்றும் வாய்மை நல்ல பிற அப்படின்றாங்க. எனைதொன்றும் அப்படின்னா எந்த ஒரு வகையிலும், எந்த ஒரு வகையிலும் வாய்மையை காட்டிலும், வாய்மையின் அப்படின்னா வாய்மையை காட்டிலும் நல்ல பிற அப்படின்றாங்க. சிறந்த சொல்லத்தக்கது வேற எதுவுமே இல்லை. அதாவது நான் உண்மையா கண்ட பொருட்கள்ல சொல்றேன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நான் உண்மையா கண்ட பொருட்கள்ல சொல்றேன், எந்த ஒரு வகையிலையும் உண்மையை விட, அதாவது வாய்மையை விட சிறந்தது அப்படின்னு சொல்லத்தக்கறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்றாங்க. இல்லை எனைதொன்றும் வாய்மையின் நல்ல பிற, வாய்மையை விட சிறந்தது பிற பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு பொருளுமே எவ்வகையிலுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? அதான் யாம் உண்மையாக கண்ட பொருட்களுள் எவ்வகையிலும் உண்மையை விட சிறந்தவையாக சொல்லத்தக்கவை வேறு ஒன்று இல்லை அப்படின்றாங்க. ஓகே, இந்த 5 குறள்களுக்கான விளக்கத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு கொடுக்குறேன். For more videos, stay tuned with Be A Book. Thank you.